ஸோ ட்ரேடிங்கிறது வேறு, இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது வேறு. ஸோ ட்ரேடிங்னு நம்ம ஒரு வேர்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அது பிஸ்னஸ் மாதிரி கன்சிடர் ஆகிடும். ஏன்னா ட்ரேடிங்கிறது பிகினர்ஸாக இருக்கீங்க, எனக்கு வந்து டைமே கிடைக்கல இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரேடிங் பண்ணுறதுக்குள்ளதுனா கவலையே பட வேண்டாம், இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் எப்படி கன்சிடர் பண்ணிக்கலாம்னா, ஆனால் Stock Market மட்டும் உள்ளே வந்தோடனே எனக்கு காசு கிடச்சிரும்னு பீப்புள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனால தான் இங்கே வந்து போயிட்டு அந்த ஸ்கேமர்ஸ் கிட்ட டேரெக்டாக போய் மாற்றுறது. முடிஞ்ச வரைக்கும் காசு கொடுத்து நான் வந்து கால்ஸ் வாங்கி பண்ணுறேன், இன்னொருத்தர் எனக்கு வந்து ட்ரேட் கொடுப்பாரு, நான் அதை வந்து பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் இல்லாமல் ப்ராப்பராக டைம் எடுத்து அதை படித்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம போடுற காசு வளர்கிறதுக்கு டைம் கொடுத்தாவே இங்கே நிறைய பேர் வந்து ஏமாறாமல் இருக்கு. சில புரோக்கர்ஸ் வந்து இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு அதிகமான சார்ஜஸ் வாங்குறாங்க, ஒரு சில புரோக்கர்ஸ் வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு அதிகமான சார்ஜஸ் வந்து வாங்குறாங்க. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு பத்து ட்ரேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அறநூறுவா சார்ஜஸே வந்து போயிடும். எனக்கு தெரிஞ்சு புதுசாக மார்க்கெட்டுக்கு வரவங்க எல்லாருக்குமே நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு டென் தௌசண்ட் இதுக்குன்னே வச்சிருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போதே உள்ளே வந்த உடனே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணிடாமல் ஒரு பத்தாயிரத்தை வச்சு ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க, மார்க்கெட்டில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ ஆகும்னு சொல்லிட்டு.
இப்போ நம்ம ஒரு ஸ்டாக் வந்து வாங்கி விற்றாலும் கமிஷன் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் தான். நானூறு ஸ்டாக்கை வந்து வாங்கி விற்றாலும் ஃபார்ட்டி ருபீஸ்.
ஆப்ஷன்ஸ்னு ஒரு செக்மெண்ட் இருக்குது, ரொம்பவே ரிஸ்கியான சப்ஜெக்ட். ஆப்ஷன்ஸ் வந்து கம்மியான காசு வச்சு அதிகமான லாபம் வந்து அதில் future and options ஓகேங்களா.
Future and
அதில் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து போயிடுறாங்க, ஏன்னா அது கம்மியான காசு வச்சு அதிகமான லாபத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்குறது அப்படின்றதுனால. பட் ஆனால் அது ரொம்பவே ரிஸ்கியான சப்ஜெக்ட். ஸோ பிகினர்ஸ்க்கு நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, அனாலிசிஸை ரியல் டைமில் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரேட்ஸை மினிமம் ஒரு ஆறு மாதத்துக்காச்சும் பேப்பர் ட்ரேடில் பண்ணுங்கள்.
Stock Market-இல் ஒருத்தர் வந்து ட்ரேட் பண்ண நினைக்கிறார் அப்படின்னா அது வந்து இன்வெஸ்டிங் நம்ம சொல்கிறதா, இல்லை வந்து நம்ம ஒரு பணம் போடுறோம், அந்த பணம் வந்து இரட்டிப்பானாலும் வாய்ப்பு இருக்குது, இல்லை அந்த பணம் மொத்தமாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி மெத்தடில் நம்ம எடுத்துக்கணுமா?
ஓகே, ஸோ Stock Market-ஐ பொறுத்த வரைக்கும் இப்போ ஆஸ் ஆஃப் now பீப்புளுக்கு வந்து உள்ளே வந்தோதே வந்த உடனே எப்படி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம காசு போட்ட உடனே நம்மளுக்கு மல்டிபிள் ஆகிடும், இல்லை ரொம்பவே கம்மியான இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கில் நம்ம காசை போட்டோம் அப்படின்னா அது வந்து பல மடங்கு நம்மளுக்கு அதிகமாகி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆயிரத்தில் ஒருத்தருக்கு, லட்சத்தில் ஒருத்தருக்கு, நான் நடக்கவே நடக்காதுன்னு சொல்லலை, அந்த மாதிரி நடந்தும் இருக்குது. பட் அப்படி தான். பட் ஆனால் நம்ம எப்பவுமே எந்த பக்கம் போவோம்னா ப்ராபபிலிட்டி எந்த பக்கம் அதிகமாக இருக்கும் அங்கே தான் போகணும். இது வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங்கில் ரொம்ப பெரிய ஆளாக வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் தான். ஸோ நான் மோஸ்ட்டாக வந்து பிகினர்ஸாக இருக்கீங்க, எனக்கு வந்து டைமே கிடைக்கல இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரேடிங் பண்ணுறதுக்குள்ளதுனா கவலையே பட வேண்டாம், இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் எப்படி கன்சிடர் பண்ணிக்கலாம்னா அசெட் மாதிரி கன்சிடர் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து ஒரு கரெக்டாக வேவாக இருக்கும். இப்போ நம்ம அம்மா அப்பாவோட எல்லாரோட தாட்டும் எப்படி இருந்துச்சு, இப்போ இல்லை நம்மளுக்கும் என்ன எதுக்காக நம்ம சம்பாதிக்கணும்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு ஏதாச்சும் ஒன்று எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அப்பா அம்மா காலத்தில் இருந்த ரேட் விலைவாசி வேறு, இப்போ நம்மளுக்கு இருக்க விலைவாசி வேறு. ஸோ பட் ஆனால் அந்த காலத்தில் நம்மளால் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ண முடியும், இந்த காலத்தில் இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா Stock Market trading அப்படின்றது இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, முதலீடு கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
ஆமாம், கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ ட்ரேடிங்கிறது வேறு, இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது வேறு. ஸோ ட்ரேடிங்னு நம்ம ஒரு வேர்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அது பிஸ்னஸ் மாதிரி கன்சிடர் ஆகிடும். ஏன்னா ட்ரேடிங்கிறது நம்ம வாங்க விற்க வாங்க விற்க லாபம், சின்ன லாபத்துக்காக வாங்க விற்க வாங்க விற்கன்னு பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது அசெட் மாதிரி. ஸோ நம்ம சொத்து சேர்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ டெய்லி நம்மளால் வந்து ஒரு கிராம் தங்கம் வாங்க முடியாது, டெய்லி ஒரு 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 லேண்டை வாங்குறதோ கொள்றதோ நம்மளால் பண்ண முடியும். ஆனால் டெய்லி நம்மளால் ஸ்டாக்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். நம்மளோட வேலை என்னன்னா, லாங் டைமில் எனக்கு எதுவுமே ஸ்டாக் மார்க்கெட்டில் பெருசாக தெரியல, எனக்கு வந்து ரிஸ்க் ஆகிடுமோன்னு பயமாக இருக்குன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்மளுக்கு பெருசாக இது வரைக்கும் யாருக்குமே வந்து லாஸ் பண்ணிட்டாங்க இல்லை சொத்தை மொத்தமாக இழந்துட்டாங்கன்னு எந்த இதுவுமே வந்து கிடையாது. ஸோ ஒரு நல்ல கம்பெனி செலக்ட் பண்ணுங்கள். அந்த கம்பெனியில் உங்களால் முடிஞ்சதை சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக காசு போட்டுக்கிட்டே வாங்க. அது பத்து வருஷம் இருபது வருஷம்ன்ற டைமில் அது ரொம்ப பெருசாக வளர்ந்து நிற்கும்.
இன் ஜென்ரலாக வந்து Stock Market அப்படின்றது ஒரு கேம்பிளிங், ஒரு சூதாட்டம், எல்லாராலையும் ஜெயிக்க முடியாது. இதில் வந்து ஒரு மைண்ட் கேம் மாதிரி விளாடுவாங்க. இது வந்து ஒரு Stock Market-இல் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி போகிறவங்க வந்து பணத்தை ஏமாந்தது தான் மிச்சம் அப்படின்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். Stock Market வந்து உண்மையிலே வந்து ஒரு சூதாட்டமா?
Stock Market சூதாட்டமான்னு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போது ஸ்கேம் ஆகுறீங்க இல்லை ஏமாறுறீங்கன்னா Stock Market-இல் மட்டும் ஏமாறுறதில்ல. இப்போ நம்மளுக்கு காலேஜ் சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லி நிறைய பேர் நம்மளை ஏமாத்துறாங்க. ரியல் எஸ்டேட் பக்கம் போனோம்னா நம்மளுக்கு லேண்ட் வந்து ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி நிறைய பேர் ஏமாத்துறாங்க. இதனால நம்ம வந்து இந்த காலேஜ் சீட் பண்ணுறதையோ இல்லைனா வந்து நம்மளுக்கு ரியல் எஸ்டேட்டையோ நம்ம ஸ்கேம்னு சொல்லிடுறதில்ல. இன்னும் நம்ம நிறைய கஸ்டமர் கேர்லாம் ஃபோன் பண்ணி கார்டு மேலே இருக்க நம்பர் சொல்லுன்னு சொல்லிலாம் நம்மளை வந்து ஏமாத்து. இதுக்காக நம்ம கஸ்டமர் கேரையே வந்து ஸ்கேம்னு சொல்லிடுறது. கண்டிப்பாக ஸ்கே Stock Market-இல் ஸ்கேம் பண்ணுறவங்க இருக்காங்க. இவங்க இருக்கிறதுனால Stock Market-ஏ ஸ்கேம்னு வந்து சொல்லிட முடியாது. இங்கே நீங்கள் ஸ்கேம் ஆகுறீங்கன்னா உங்களோட மைண்ட் செட்னால தான். பீப்புள் வந்து அதிகமான க்ரீடில் வந்து இருக்காங்க. ஸோ பேராசை, உங்களோட பேராசை தான் உங்களை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே விடுறது.
பேராசை.
எல்லாத்துக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வேணும். இப்போ நம்ம காலேஜ் ஜாயின் பண்ணோடனே நம்மளுக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் கிடச்சிருதுல. மூணு வருஷம் நாலு வருஷம் கோர்ஸ் முடிக்கணும், அதுக்கப்புறம் கம்மியான சம்பளத்தில் இன்டர்ன்ஷிப் பண்ணணும், அதுக்கப்புறம் ஒரு கம்மி ஒரு ரெண்டு மூணு வருஷமாச்சும் நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறமா தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற சம்பளம் கிடைக்கும். ஆனால் Stock Market மட்டும் உள்ளே வந்தோடனே எனக்கு காசு கிடச்சிரும்னு பீப்புள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனால தான் இங்கே வந்து போயிட்டு அந்த ஸ்கேமர்ஸ் கிட்ட டேரெக்டாக போய் மாற்றுறது. முடிஞ்ச வரைக்கும் காசு கொடுத்து நான் வந்து கால்ஸ் வாங்கி பண்ணுறேன், இன்னொருத்தர் எனக்கு வந்து ட்ரேட் கொடுப்பாரு, நான் அதை வந்து பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் இல்லாமல் ப்ராப்பராக டைம் எடுத்து அதை படித்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம போடுற காசு வளர்கிறதுக்கு டைம் கொடுத்தாவே இங்கே நிறைய பேர் வந்து ஏமாறாமல் இருக்கும்.
என்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் எனக்கு ட்ரேட் பண்ண தெரியாது, என் ஃப்ரெண்டுக்கும் நல்லா ட்ரேட் பண்ண தெரியும் அப்படின்னு அவன் சொல்கிறான் அப்படின்னா நான் வந்து என் பணத்தை கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். பட் ஆனால் கொடுத்தீங்கன்னா லாஸ் உங்களுக்கு தான். ஏன்னா செபியோட முக்கியமான ஒரு ரூல் என்னென்னா உங்களோட டிமேட் அக்கௌண்ட் ஐடி பாஸ்வேர்டை யார்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணக்கூடாது. ஓகேவா? இப்போ இன்கேஸ் நீங்கள் ஷேர் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து, ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் சொல்லுவாங்க, இல்லை பிஎம்எஸ் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீஸ்னு சொல்லுவாங்க. நம்மளோட நம்ம அக்கௌண்ட்டில் நம்ம பணத்தை போட்டு அவங்ககிட்ட அக்கௌண்ட் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருவோம்னா அவங்க அதில் ட்ரேட் பண்ணுவாங்க, வர ப்ராஃபிட்டில் ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. இது ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட்டபுளாக வர வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஆனால் அந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுற கம்பெனிஸ் ரொம்பவே கம்மி தான். செபி ரிஜிஸ்டர்ட் கம்பெனிஸ் இருக்காங்க, நீங்கள் மேபி அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணலாம். பட் ஆனால் கம்மியான சார்ஜஸ் வாங்கிட்டு பண்ணி தராங்கன்னு போனீங்கன்னா இன்கேஸ் உங்களோட மொத்த காசையும் அவங்க லாஸ் பண்ணிட்டாங்கன்னா உங்களால் அவங்க மேலே பெருசாக லீகல் ஆக்ஷன் எதுவுமே எடுக்க முடியாது. ஸோ லாஸ் உங்களுக்கு தான். அந்த ரீசனால இந்த மாதிரி பண்ணுறது வந்து அட்வைசபிள் கிடையாது.
Stock Market-இல் வந்து இன்ட்ராடே ட்ரேடிங் சொல்கிறாங்க, ஸ்விங் ட்ரேடிங் சொல்கிறாங்க, அப்புறம் லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் சொல்கிறாங்க. இந்த மூணுக்குமான டிஃப்ரென்சஸ் என்ன?
ஓகே, ஸோ இதை ஃபஸ்ட்டு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் நான் முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட்டில் சொன்ன மாதிரி அசெட்டாக கன்சிடர் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு நான் வந்து ரொம்ப சின்ன வேலை தான் செய்கிறேன், எனக்கு மாத சம்பளமே ரொம்ப கம்மி, என்னால் வந்து எதுவும் வந்து சொத்து சேர்க்க முடியல, நீங்கள் எதுவுமே கவலைப்பட்டுக்கவே வேணாம். இப்போ தான் நீங்கள் வந்து மேரேஜ் பண்ணியிருக்கீங்க இல்லை பேபிக்கு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் மாதம் எவ்வளோ நூறு இரநூறு முடிஞ்சால் கூட பரவாயில்ல, ஒவ்வொரு நல்ல கம்பெனியை செலக்ட் பண்ணி போட்டுட்டு வாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் எதுவுமே சேர்த்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கம்பெனிஸ் அவங்க வளர்ச்சி மூலமாக நம்மளுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அசெட்டாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஸ்விங் ட்ரேடிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியோட ஸ்டாக் நம்ம இன்றைக்கி காலையில் ஒன்பது பதினஞ்சுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் வாங்கிட்டு மூன்றரை மணிக்கு இன்னைக்குள்ளேயே க்ளோஸ் பண்ணிடாமல் நெக்ஸ்ட் மினிமம் ஒன் டேக்கு அப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கனாலுமே அதுவுமே ஸ்விங் ட்ரேடிங் தான். இந்த ஸ்விங் ட்ரேடிங்கை நீங்கள் எவ்வளோ நாள் வேணால் ஹோல்டு வந்து பண்ணிக்கலாம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம். இதுவும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிட்டத்தட்ட சேமாக இருக்கும். இதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம வருஷக்கணக்கில் ஹோல்டு பண்ணுவோம். அதில் வந்து எந்த டார்கெட்டும் இருக்காது. ப்ரைஸ் இந்த ப்ரைஸை ரீச் ஆனதுக்கப்புறம் நான் க்ளோஸ் பண்ணிடுறேன்னு சொல்லிடுறேன். ஆனால் ஸ்விங் ட்ரேடிங்கில் அப்படி இல்லை. ஒரு ப்ராப்பரான பிளானிங் இருக்கும், ஒரு ப்ராப்பரான ரீசன் இருக்கும் அந்த ட்ரேட் நம்ம எடுக்கிறதுக்கு. ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸை டார்கெட்டாக வச்சு அதுலேருந்து வெளியே வந்துடும். ஸோ இது வந்து ஸ்விங் ட்ரேடிங். இன்ட்ராடேன்றது வித்தின் அ டேக்குள்ளவே பண்ணுறது, அதாவது கம்மியான காசை வச்சு அதிகமான லாபத்துக்காக ட்ரேட் பண்ணுறது தான் இன்ட்ராடே. ஸோ இன்ட்ராடே தான் இருக்கிறதுல ஹையஸ்ட் ரிஸ்கியஸ்ட் சப்ஜெக்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா அங்கே தான் உங்களுக்கு அதிகமான லாபமும் கிடைக்கிறது. நிறைய பீப்புள் வந்து போயிட்டு ஃபாலோ ஆகிறதும் இன்ட்ராடேல தான். ஸோ நைன் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் ஒரு ஸ்டாக்கை வாங்கணும், த்ரீ தேர்ட்டிக்கு முன்னாடி அந்த ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். ஸோ இதுதான் வந்து இன்ட்ராடே ட்ரேடிங்.
இப்போ இந்த ப்ரிஃபரபிலிட்டி அப்படின்றது ஸ்விங் ட்ரேடிங்லையும் லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்லையும் எப்படி இருக்கணும்?
ஆ
ஏன்னா இப்போ நீங்கள் ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் சொல்கிறீங்க. ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்றது நீங்கள் இன்றைக்கி வாங்கிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் அதை விற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க.
ம்
லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்லேயே அதே மாதிரி தான் சொல்லுவாங்க.
ஆமாம்
ரெண்டுக்குமான டிஃப்ரென்சஸ் எந்த இடத்துல வேறுபடுது?
ஆ ஓகே
ப்ரிஃபரபிலிட்டி அப்படின்றது இதில் இருக்கக்கூடிய அப்ரோச்சஸில் எங்கேயும் மாறுபடும்.
ஆ ப்ரிஃபரபிலிட்டின்னு பார்க்கும்போது இது வந்து சப்ஜெக்டிவ். ஸோ நான் வந்து ட்ரேடிங் எனக்கு வேண்டாம், நான் ஒரு நல்ல ச வேலையில் இருக்கேன், நான் நல்ல சம்பளத்தில் இருக்கேன், எனக்கு வர சம்பளம் எனக்கு மாத செலவுக்கு எல்லாமே போதும், நான் ஒரு அமௌண்ட் வந்து சேர்த்து மட்டும் வைக்கணும், ஆனால் அந்த சேர்த்து வைக்கிற அமௌண்ட்டுக்கு நிறைய ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சு, ஏன்னா நம்ம பேங்க்கில் சும்மா வச்சிருந்தா சிக்ஸ் டு செவன் பர்சன்டேஜ் தான் கிடைக்கும், அது இன்ஃப்ளேஷனே சாப்பிட்டுட்டு போயிடும். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வேணால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம், எனக்கு வேறு எந்த ப்ரெஷரும் வேண்டாம் அப்படின்னு. இல்லை எனக்கு மந்த்லி சம்பளம் கொஞ்சமாக தான் வருது, இதுலேருந்து எனக்கு என்கிட்ட ஒரு கேபிட்டல் இருக்குது, ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா மாதிரி ஒரு நல்ல கேபிட்டல் இருக்குது, இதை வச்சு எனக்கு மாதம் மாதம் என் சம்பளம் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஸ்விங் ட்ரேடிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா ஸ்விங் ட்ரேடிங்கை நம்ம ரெகுலர் பேசிஸில் வாங்கி வாங்கி ஒரு ஷார்ட் டேர்மில் வித்துட்டு வித்துட்டு பண்ணிட்டு இருப்போம். ஸோ அது மூலமாக பண்ணதுனால நம்மளுக்கு ஒரு சைடு இன்கமும் வரும். ஸோ சைடு இன்கம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஸ்விங் ட்ரேடிங் ப்ரிஃபரபிள். எனக்கு சைடு இன்கம்லாம் வேண்டாம், எனக்கு லாங் டேர்மில் நல்ல என்ன சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரிஃபரபிள்.
இப்போ Stock Market-இல் நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணுறேன். என்னுடைய ப்ரைமரி ஜாப்ன்றது மீடியான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ம்
உதாரணத்துக்கு மீடியா தான் என்னுடைய, நான் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டு.
ம்
ஆனால் அதே சமயத்தில் எனக்கு வந்து பணம் இருக்குது, நான் வந்து ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் வந்து மானிட்டர்லாம் பண்ண முடியாது.
ஓகே.
அப்போ நான் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்கை சூஸ் பண்ணுமா இல்லை வந்து ஸ்விங் ட்ரேடிங்கை சூஸ்?
இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மானிட்டரே என்னால் பண்ண முடியாது, எனக்கு ஒர்க் ஸ்கெடியூல் வந்து பிஸியாக இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே நீங்கள் தான் ஸ்டாக் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா நீங்கள் எஸ்ஐபிஸோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ தாராளமாக வந்து கன்சிடர் பண்ணலாம். உங்களால் அதையுமே நல்லா ஸ்டாக் செலக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாக டைம் இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ தாராளமாக நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டோ எஸ்ஐபிஸோ வந்து கன்சிடர் வந்து பண்ணலாம்.
Stock Market-ஐ பற்றி பேசும்போது ரெண்டு விதமான விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒன்று வந்து நீங்கள் டெக்னிக்கலாக அனாலிசிஸ் பண்ணணும், இன்னொன்று வந்து ஃபண்டமெண்டலை நீங்கள் ரீட் பண்ணணும், அந்த ஸ்டாக்குடைய ஃபண்டமெண்டல், கம்பெனியுடைய ஃபண்டமெண்டலை ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்குமான டிஃப்ரென்சஸ் அதை எப்படி நம்ம வந்து ரீட் பண்ணுறது, அதில் இருக்கக்கூடிய பேசிக் ஸ்ட்ராட்டஜி என்ன?
ஓகே. ம் ஸோ இந்த ஃபண்டமெண்டல்ன்றது தனி, டெக்னிக்கல்ஸ்ன்றது தனி. ஸோ இந்த ஃபண்டமெண்டல் நம்ம எதுக்காக பண்ணுறோம்னா அந்த லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நம்ம பண்ணுறோம். ஏன்னா நம்ம ஹோல்டு பண்ண போகிறது அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் சொல்லிட்டு ஒரு கம்பெனியை ரொம்ப வருஷமாக ஹோல்டு பண்ண போகிறோம். ஸோ அந்த கம்பெனிஸை பற்றி நம்ம ஃபுல்லாகவே வந்து அனாலிசிஸ் பண்ணி தெரிஞ்சிடணும். லைக் அந்த கம்பெனி எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணுறாங்க, அந்த கம்பெனி நிஜமாவே ப்ராஃபிட்டபிள் கம்பெனி தானே இல்லையா. எல்லா கம்பெனிஸும் அவங்களோட ஸ்டாக்ஸ் அவங்களே ஹோல்டு பண்ணுவாங்க. ஸோ எந்த கம்பெனி அவங்களோட ஸ்டாக்ஸை எவ்வளோ ஹோல்டு பண்ணுறாங்க, எத்தனை பர்சன்டேஜ் வந்து ஹோல்டு பண்ணுறாங்க, ஒரு கம்பெனிக்கு கடன் எவ்வளோ இருக்குது, ஏன்னா கடனில் முழுகின கம்பெனிஸ் நம்மளே நிறைய பார்த்துருப்போம். அந்த ரீசனால ஒரு கம்பெனிக்கு வந்து கடன் எவ்வளோ இருக்குது, அவங்க சர்வீஸ் பேஸ்டு கம்பெனியா, ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனியா, ஸோ ப்ராடக்ட்டும் சர்வீஸாக இருந்தால் இந்த சர்வீஸ்க்கும் ப்ராடக்ட்டுக்கும் ஃபியூச்சர் இருக்கா இல்லையா. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம அனாலிசிஸ் பண்ணுறது தான் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். ஸோ இது டோட்டலாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக மட்டும் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணுவோம்.
அந்த கம்பெனியை பற்றி ஃபுல்லாக ரீட் பண்ணுறது.
ஆமாம், ஃபுல்லாக ரீட் பண்ணுறது ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். ஏன்னா நம்ம ரொம்ப வருஷம் ஹோல்டு பண்ண போகிறோம் அப்படின்றதுனால. ஸோ ஸ்விங் ட்ரேடிங்க்கோ இல்லை நார்மலாக ட்ரேடிங்க்கு நீங்கள் இன்ட்ராடே எடுத்துக்கிட்டாலும் சரி, ஸ்கேல்பிங் எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாத்துக்குமே நம்ம பண்ணுறது டெக்னிக்கல் அனாலிசிஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த டெக்னிக்கல்ஸில் ஸ்கேல்பிங்கிறது ரொம்ப குயிக்கான ஃபார்மேட்டில் இன் ப்ரீமியம் வெர்ஷன் ஆஃப் இன்ட்ராடேன்னு சொல்லலாம்.
ஸ்கால்பிங்னா
ஸோ இது வந்து இப்போ வித்தின் அ செகண்ட் மினிட்ஸில் வந்து நம்ம அந்த ட்ரேடிங் வந்து முடிச்சிடும். அதுதான் ஸ்கேல்பிங். அது ரொம்பவே ரிஸ்கியான சப்ஜெக்ட், சரிங்களா? ஸோ இங்கே நார்மலாக டெக்னிக்கல் அனாலிசிஸ் இந்த ட்ரேடிங்காக யூஸ் பண்ணுறது. ஸோ இதில் நம்ம அந்த கம்பெனியோட பேஸ் எப்படி இருக்குது, அவங்க ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்குது, அது எதுவுமே நம்ம பார்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப வருஷம் ஹோல்டு பண்ண போகிறதுல கொஞ்ச நாள் தான் ஹோல்டு வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்த ரீசனுக்காக ஸோ அந்த கம்பெனிஸுக்கு சார்ட்டுன்னு ஒன்று இருக்கும். எப்போ நம்ம உள்ளே போனோம்னா ஒரு சார்ட்டை பார்த்து நம்ம ட்ரேட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சார்ட் அனாலிசிஸ் பண்ணுறது தான் டெக்னிக்கல் அனாலிசிஸ்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு நிறைய டூல்ஸ் இருக்குது. நம்ம இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணுறது எல்லாமே இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸில் தான் வந்து வரும். ஸோ இதுக்காக தான் ட்ரேடிங்க்கு நம்ம யூஸ் பண்ணுறது டெக்னிக்கல் அனாலிசிஸ், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுறது ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்.
இன்றைக்கி நிறைய ஃபினான்ஷியல் ப்ரோக்கரேஜ் ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நான் ஒரு ஸ்டாக் வாங்குகிறேன், அந்த ஸ்டாக்கை வந்து நான் சேல் பண்ணுறேன் அப்படின்னா எவ்வளோ சார்ஜஸ் வந்து எனக்கு பிடிப்பாங்க?
ஆ ஓகே. ஸோ இந்த சார்ஜஸை பற்றி பேசும்போது நம்ம டைப்ஸ் ஆஃப் ட்ரேடிங்கில் வரணும். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ப்ரோக்கர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ தான் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம ரொம்ப வருஷம் ஹோல்டு பண்ணுறோம், இதுக்கு சார்ஜ் பண்ணி அவங்களால வந்து எந்த யூஸுமே இல்லைன்றதுனால ஸோ ஜீரோ தான் எல்லா ப்ரோக்கரேஜ்க்குமே சார்ஜஸ். இது இல்லாமல் ட்ரேடிங்க்குன்னு வரும்போது ஸ்விங் ட்ரேடிங்க்கும் ஆல்மோஸ்ட் ப்ரோக்கரேஜஸ் வந்து சார்ஜஸ் வந்து பண்ணுறதில்ல. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த சார்ஜஸ் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை. இப்போ ரீசெண்டாக கூட நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் கிட்ட இந்த சார்ஜஸை பற்றி தான் அந்த ஒரு இன்டர்வியூவில் வந்து அதிகமாக வந்து கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஏன்னா நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக சார்ஜஸ் வாங்குறது மட்டும் இல்லாமல் எஸ்டிடி, ஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிபி சார்ஜஸ், ஜிஜிஜிஎஸ்டி, அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சார்ஜஸ் வந்து கொடுக்குறோம். இதில் இந்த புரோக்கரோட சார்ஜஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான். நம்ம ஒரு ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கு இருபது ரூபா கொடுக்கணும், அந்த ஸ்டாக்கை செல் பண்ணுறதுக்கு இருபது ரூபா கொடுக்கணும். ஸோ ஃபார்ட்டி ருபீஸ் தான் ஒரு புரோக்கரோட சார்ஜஸ். இது வந்து செபி வந்து டிட்டர்மைன் பண்ணுறது. ஓகே, இது இல்லாமல் சார்ஜஸ் ஆட் ஆகிறது இந்த ஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி, நம்ம ஸ்டாம்ப் டியூட்டிலாம் கூட நம்ம வந்து ஸ்டாக்ஸில் வந்து ட்ரேட் பண்ணும்போது கட்ட வேண்டியதாக வரும். ஸோ இது வந்து ஒவ்வொரு புரோக்கருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். சில புரோக்கர்ஸ் வந்து இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு அதிகமான சார்ஜஸ் வாங்குறாங்க, ஒரு சில புரோக்கர்ஸ் வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு அதிகமான சார்ஜஸ் வந்து வாங்குறாங்க. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் பண்ணக்கூடிய ட்ரேட்ஸை லிமிட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ நார்மலாக ஒரு ட்ரேடுக்கு வந்து நீங்கள் அறுபது ரூபா கொடுக்குறீங்கன்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு பத்து ட்ரேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அறநூறுவா சார்ஜஸே வந்து போயிடும்.
ஸோ அதுக்கு பதிலாக மூணு ட்ரேட், ரெண்டு ட்ரேட், ஒரு ட்ரேடில் நீங்களே வந்து உங்களை ட்ரேடை லிமிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லா ப்ரோக்கர்ஸ்லேயும் வந்து சார்ஜஸ் கம்மி தான்.
இப்போ இந்த ஃபார்ட்டி ருபீஸ்ன்னு சொன்னீங்களே, அது என்ன சார்ஜ்?
ஆ ஸோ அதுதான் அந்த ப்ரோக்கரேஜ். அந்த ப்ரோக்கரேஜ்க்கு அந்த ஃபார்ட்டி ருபீஸ் தான் வந்து போகும். இப்போ நான் ஒரு ஒரு let's say zero தான ஒரு புரோக்கர் எடுத்துப்போம். ஸோ இந்த புரோக்கருக்குன்னு ஒரு கமிஷன் வேணும். ஏன்னா அவங்க தான் வந்து நம்மளுக்கு அந்த ஸ்டாக்ஸை வாங்கி விற்கிறதுக்கு அவங்களோட பிளாட்ஃபார்ம் தான் யூஸ் பண்ணும். அதுக்கு அந்த ஃபார்ட்டி ருபீஸ்க்கான சார்ஜஸ். நம்ம ஒரு ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கு, ஏன்னா ஒரு பை பண்ணி செல் பண்ணாதான் ஒரு ட்ரேட் வந்து கம்ப்ளீட் ஆகும். அதுக்கு பை பண்ணுறதுக்கு இருபது ரூபா, செல் பண்ணுறதுக்கு இருபது ரூபா, நாற்பது ரூபா.
பிகினர்ஸ் நிறையா பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து வாங்கியிருக்கிறதே ரெண்டு மூணு ஸ்டாக்காக இருக்கும்.
ம்
ஸோ அதை வாங்கி விற்கிறேன் அப்படின்ற பேரில் வந்து அவங்க இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணுவாங்க. பண்ணும்போது ஒவ்வொரு ஸ்டாக்கும் அவங்க விற்கும் போதும் ஃபார்ட்டி ருபீஸ் போகுது அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஏன்னா டிஃப்ரென்சஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து அவங்க வாங்கின ஸ்டாக் வந்து பெரிய அளவில் வளர்ந்துருக்கும்.
ஆமாம், வந்திருக்கும்.
ஸோ இப்போ டுவெண்ட்டி ருபீஸ் நமக்கு அதிகமாக கிடைக்குதே அப்படின்னு விற்பாங்க. பட் ஆனால் டுவெண்ட்டி ருபீஸ் அவங்க பாக்கெட்லேருந்து போகிற மாதிரியான சூழல் ஏற்படும் இல்லையா?
ஆமாம். ஸோ இந்த ரீசனுக்காக தான் மைண்ட்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணணும்னு சொல்கிறேன். ஸோ மைண்ட்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுறது நீங்கள் எவ்வளோ ட்ரேட் எடுக்கிறீங்கன்றதுல ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக இருக்கணும். ஸோ அதிகமான ட்ரேட்ஸ் எடுத்தால் நம்மளுக்கு சார்ஜஸ் அதிகமாக போகும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து எல்லா பிகினர்ஸும் ஃபேஸ் பண்ணுறது தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு புதுசாக மார்க்கெட் வரவங்க எல்லாருக்குமே நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு டென் தௌசண்ட் இதுக்குன்னே வச்சிருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போதே உள்ளே வந்த உடனே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணிடாமல் ஒரு பத்தாயிரத்தை வச்சு ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க, மார்க்கெட்டில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ ஜீரோதான்ற ப்ரோக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ப்ரோக்கரேஜ் கால்குலேட்டர்னு ஒரு டேர்மே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆப்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆப்பில் போய்ட்டு நீங்கள் என்ன ப்ரைஸில் என்ட்ரி எடுத்திருக்கீங்க, எந்த ப்ரைஸில் நீங்கள் வந்து செல் பண்ணீங்க, இதை பொறுத்து எவ்வளோ குவான்டிட்டி பண்ணீங்கன்னா நீங்கள் என்னென்ன சார்ஜஸ் வந்து பே பண்ணியிருக்கீங்கிறது பிரேக் டவுன் பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க.
இப்போ நம்ம ஒரு ஸ்டாக் வந்து வாங்கி விற்றாலும் கமிஷன் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் தான். நானூறு ஸ்டாக்கை வந்து வாங்கி விற்றாலும் ஃபார்ட்டி ருபீஸ்.
ஆமாம், அந்த ஃபார்ட்டி ருபீஸ்ன்றது ஃபார்ட்டி ருபீஸ் தான். ஆனால் இந்த ஒரு குவான்டிட்டிக்கும் நானூறு குவான்டிட்டிக்கும் மற்ற சார்ஜஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ இதில் மெயினான சார்ஜஸ் நம்மளுக்கு எதில் போகும்னா எக்ஸ்சேஞ்ச் இல்லை டேர்ன் ஓவர் சார்ஜஸ்னு வந்து சொல்லுவாங்க. அதில் நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ நம்மளோட டேர்ன் ஓவர் அதிகமாகும். நான் ஆயிரம் ரூபா கொடுத்தேன்னா ஒரு பத்து ஸ்டாக் வாங்குறேன், பத்தாயிரம் ரூபா கொடுத்தேன்னா நூறு ஸ்டாக் வாங்க முடியும். ஸோ இப்போ வந்து நான் ஆயிரம் ரூபா டேர்ன் ஓவர் பண்ணுறதுக்கும் பத்தாயிரம் ரூபா டேர்ன் ஓவர் பண்ணுறதுக்கும் சார்ஜஸ் வந்து டிஃபர் ஆகும். ஸோ முக்கியமான சார்ஜஸ் நம்மளுக்கு இங்கே டேர்ன் ஓவர் சார்ஜஸ் தான் போடுவாங்க. ப்ளஸ் நீங்கள் குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களுக்கு அந்த கீழே வரக்கூடிய மற்ற சார்ஜஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். எஸ்டி
பிகினர்ஸை பொறுத்தவரையில் எங்கே மிஸ்டேக் பண்ணுறாங்க இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணணும்னு வந்து எங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறாங்க, அவங்க என்னென்னலாம் கவனிக்கணும்?
ஆ எங்கே மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு அனலைசிஸ் பண்ணுறதுக்குன்ட்டு யாருக்கும் கற்றுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஜாப்ல இருக்காங்க, அதுவே ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்குது. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா காசு பார்க்கணும்னு சொல்கிறதுக்காக தான் ட்ரேடிங் வந்து வராங்க. ஸோ வந்ததுமே ஆப்ஷன்ஸ்னு ஒரு செக்மெண்ட் இருக்குது, ரொம்பவே ரிஸ்கியான சப்ஜெக்ட். ஆப்ஷன்ஸ் வந்து கம்மியான காசு வச்சு அதிகமான லாபம் வந்து அதில் நம்ம Future and options ஓகேங்களா?
Future and options.
ஸோ உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதில் வந்து அதில் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து போயிடுறாங்க. ஏன்னா அது கம்மியான காசு வச்சுட்டு அதிகமான லாபத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்குறது அப்படின்றதுனால. பட் ஆனால் அது ரொம்பவே ரிஸ்கியான சப்ஜெக்ட். அதில் ஸ்ட்ரைட்டாக போயிடுறது தான் பிகினர்ஸில் நான் பெருசாக பார்க்குற ஒரு மிஸ்டேக்காக அவங்ககிட்ட பார்க்குறேன். ஸோ அப்படி பண்ணாமல் மினிமம் ஒரு ரெண்டு வருஷம் இல்லை ஒரு வருஷத்துக்கு அவங்க ஸ்விங் ட்ரேடிங் பண்ணலாம். ஏன்னா இப்போ நீங்கள் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் போனீங்கன்னா இண்டெக்ஸில் தான் நம்மளால் ட்ரேட் பண்ண முடியும். ஸோ இண்டெக்ஸஸ் வந்து நம்மளுக்கு ரொம்பவே கம்மி தான், ஒரு ஆறு இண்டெக்ஸ் தான் நம்மளுக்கு இந்தியாவில் வந்து இருக்குது. ஸோ அப்படி அதுலேயும் முக்கியமாக நிஃப்டி பேங்க் நிஃப்டின்ற இண்டெக்ஸில் தான் அதிகமான பீப்புள் வந்து ட்ரேட் பண்ணுறாங்க. அதுவே நீங்கள் ஸ்டாக்ஸ் பக்கம் வந்தீங்கன்னா என்எஸ்சியும் பிஎஸ்சியும் சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு கம்பெனிஸ்க்கு மேலே இந்தியன் ஷேர் மார்க்கெட்டில் வந்து லிஸ்ட் வந்து ஆகியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டாக் ஒரு ஒரு கம்பெனியோட சார்ட்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நிறைய சார்ட்ஸ் வந்து கிடைக்கும். நிறைய சார்ட்ஸை பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு மார்க்கெட்னா என்னென்ன அண்டர்ஸ்டாண்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் ட்ரேட் வந்து பண்ணுவீங்க. ஸோ அது இல்லாமல் பேசிக்கான எந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குமே இல்லாமல் எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸோ லேர்னிங் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் போகிறது தான் வந்து இந்த பிகினர்ஸ்க்கான பெரிய மிஸ்டேக்காக இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் ரியல் மணி யூஸ் பண்ணி தான் ட்ரேட் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. பேப்பர் ட்ரேடிங் ஆப்ஸ்னு சொல்லி நிறைய ஆப்ஸ் இருக்காங்க. சில பேர் ஃப்ரீயாகவே ப்ரோமோட் பண்ணுறாங்க, ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட் பேஜ்னு ஒரு ஆப் இருக்காங்க, அவங்க ஃப்ரீயாகவே வந்து ட்ரேடிங் கொடுக்குறாங்க. இன்னும் சில கம்பெனிஸ் வந்து நூறுரூவா இரநூறுவா கொடுத்தா ஒரு மாதத்துக்கு நீங்கள் அவங்க வந்து ட்ரேட் எடுத்துக்கலாம். ஸோ பிகினர்ஸ்க்கு நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா அனாலிசிஸை ரியல் டைமில் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரேட்ஸை மினிமம் ஒரு ஆறு மாதத்துக்கு வச்சும் பேப்பர் ட்ரேடில் பண்ணுங்கள். ஸோ இங்கே உங்களுக்கு லாஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு எந்த விதமான காசும் லாஸ் ஆக போகிறதுனா அந்த பேப்பர் ட்ரேடிங் ஆப்லேயே அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கேபிட்டலும் அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் எடுத்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அந்த ப்ராக்டிஸில் தான் உங்களுக்கு தெரியும் என்னால் ப்ராஃபிட் பண்ண முடியுதா முடியலை.
பட் ஆனால் அதெல்லாம் ரிஸ்க் இல்லையா?
இல்லை அது ரிஸ்க் இல்லை, அது வந்து சும்மா டம்மி மணி பேப்பர் ட்ரேடுன்னு அதுக்காக தான் வச்சிருக்காங்க. நீங்கள் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் அந்த அஞ்சு லட்ச ரூபா வச்சு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்கேஸ் உங்கள் அஞ்சு லட்சம் அஞ்சு லட்ச ரூபா ஆச்சு, ஒரு லட்ச ரூபா அதில் லாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து அந்த ரீஃப்ரெஷ்னு ஒரு பட்டன் இருக்கும்.
அதில் அந்த கம்பெனிஸ்க்கு என்ன லாபம்?
அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் லாபம். இதில் அந்த கம்பெனிஸ் நம்மளுக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறது இல்லை, அஞ்சு லட்ச ரூபான்ற ஒரு வேல்யூ மட்டும் தான் கொடுக்குறாங்க. அந்த நான் ஒரு லட்ச ரூபா நீங்கள் இன்கேஸ் லாஸ் பண்ணிட்டு ரீஃப்ரெஷ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா திரும்ப அது அஞ்சு லட்சமாக மாறிடும். ஸோ இது வந்து ஒரு ப்ராக்டிஸ் செஷன் மாதிரி இருக்கும். ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த ஆப்பை யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த பேப்பர் ட்ரேடில் உங்களால் வந்து ப்ராஃபிட் பண்ண முடிஞ்சதுனா தான் உங்களால் ரியல் டைம்லையும் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். ப்ளஸ் இந்த பேப்பர் ட்ரேட் பண்ணும்போது உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறது அதிகமாக வந்து பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதை வந்து இன்னொரு விஷயத்தில் எப்படி யூஸ் பண்ணி தப்பாக யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா இதை வந்து கேம் மாதிரி விளையாட ஆரம்பிச்சுறாங்க. இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போறீங்கன்னா ஒரு ஆறு மாதம் கழிச்சு ரியல் டைம் ட்ரேடுக்கு நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுவேன்ட்டு ஒரு கேபிட்டல் உங்ககிட்ட இருக்கும். லட்சம் ஒரு ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளவே தான் நீங்கள் அந்த பேப்பர் ட்ரேடையும் பண்ணணும். அங்கே எனக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்கன்றதுக்காக நீங்கள் லட்ச லட்சமாக போட்டு ட்ரேட் பண்ணிட்டீங்கன்னா இதே பழக்கம் உங்களுக்கு ரியல் டைம் ட்ரேட் பண்ணும்போதும் வரும். இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணி இதை நீங்கள் ஜேர்னல் எடுத்து பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த சப்ஜெக்ட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்றது தெரியும். ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் உண்மையான மணியை போடுறது ப்ரிஃபரபுளாக இருக்கும்.
வியூவர்ஸ், இது வந்து buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸுக்கான ஒரு conversation. Thank you.
Thank you sir.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.